அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மூன்று மோசடி வழக்குகளை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்திருந்தனர். அந்த வழக்குகளின் அடிப்படையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். அதன் பின்னர் சில காலம் அவர் சிறையிலே இலக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். அது மிகப்பெரிய சர்ச்சையானது. அதனைத் தொடர்ந்து அவர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த வழக்கு பல மாதங்களாக நடைபெற்று வந்தது. பல முறை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நானூத்தி எழுபத்தி இரண்டு நாட்கள் வரை அவர் சிறையில் இருந்துள்ளார். அவர் மீதான வழக்கு விசாரணை இன்னும் தொடங்கப்படவில்லை. சாட்சியங்களை விசாரிக்கும் வரை அவரை சிறையில் வைத்திருப்பது சட்டப்படி முறையல்ல என்றும் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஆகவே அவர் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விடுதலையானார். வெளியே வந்த உடனேயே செந்தில் பாலாஜிக்கு முன்பு வகித்த அதே துறைகள் மீண்டும் வழங்கப்பட்டு அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் செந்தில் பாலாஜி பண மோசடி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட வித்யாகுமார் என்பவர் அமைச்சருக்கு வழங்கப்பட்டுள்ள ஜாமீன் உத்தரவை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதை நீதிபதிகள் Abhay S Oka, Augustine George Masih அடங்கிய அமர்வு அதை ஏற்றுக்கொண்டு மனு விசாரித்தது. மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் தனது வாதங்களை எடுத்து வைத்தார். அப்போது அவர் அமைச்சர் பதவியில் இல்லை என்று கூறி ஜாமீன் பெற்ற செந்தில் பாலாஜி வெளியே வந்த ஒரே நாள் இடைவெளியில் மறுபடியும் அமைச்சராகியுள்ளார். எனவே அமைச்சரை எதிர்த்து சாட்சியம் தர சாட்சிகள் தயங்கும் நிலை உருவாக்கியுள்ளது என வாதிட்டார். அதை ஏற்றுக்கொள்ள நீதிபதிகள் மனுதாரரின் குற்றச்சாட்டில் நியாயம் உள்ளது. அமைச்சர் பதவியில் இல்லை என்பதால் தான் ஜாமீன் வழங்கினோம். பிணை கிடைத்த உடனேயே அமைச்சராக பதவியேற்பது ஏன்? பாதிக்கப்பட்டவர்கள் அமைச்சரவை எதிர்த்து எப்படி அச்சமில்லாமல் சாட்சியம் அளிப்பார்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். ஒரு வழக்கில் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்ட பிறகு சிறைக்கு செல்ல நேர்ந்தால் குற்றம் சாட்டப்பட்டவர் வெளியே வந்தால் சாட்சியை கலைத்து விடுவார் என்ற ஒரு சந்தேகம் எழுந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டார்கள். செந்தில் பாலாஜி வழக்கில் மொத்தம் பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டாயிரம் பேர். அத்தனை சாட்சிகளையும் விசாரிக்கும் வரை பல மாதங்கள் ஆகும். எனவே அதுவரை இவரை சிறையில் வைக்க முடியாது என காரணம் காட்டிதான் அவருக்கு ஜாமீன் அளித்தார்கள். ஆனால் அவர் வெளியே வந்த உடனேயே அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதிகாரம் கொண்ட பதவியில் உள்ளதால் அவர் சாட்சிகளை கலைக்கக்கூடும். அந்த சந்தேகம் இப்போது எழுந்துள்ளது என வழக்கை விசாரித்த நீதிபதி கூறியிருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே அதிகாரம் மிக்க அமைச்சர் பதவியை கொடுத்துள்ளதை நாங்கள் எப்படி ஏற்க முடியும் என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.
ஜாமீன் பெற்ற மறுநாளே அமைச்சராக்கியுள்ளீர்கள். இதன் மூலம் இந்த வழக்கில் தொடர்புள்ள சாட்சிகளுக்கு அழுத்தம் உண்டாகாதா? வழக்கின் விசாரணை பாதிக்கப்பட்டால் அமலாக்கத்துறை கோர்ட்டை நாடுவார்கள் என கூறி விசாரணையை ஒத்திவைத்தனர். ஒரு அதிருப்தியை நீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கிறது. அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என சொல்லவில்லை. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி அமைச்சராக எப்படி தொடர்கிறார் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக உரிய பதிலை வரும் பதினெட்டாம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தங்களின் வாதங்களை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய சுப்ரீம் கோர்ட் அனுமதி அளித்துள்ளது. அமைச்சர் பதவி விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருவதால் செந்தில் பாலாஜிக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.